ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பழம் வச்சு ஒரு பணியாரம் செய்யலாம். ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். வாழைப்பழத்தை இந்த அளவுக்கு மசிச்சாச்சு. இப்போ இதில் ஒரு கப் ரவையை சேர்த்துக்கலாம். ஒரு கப் மைதா சேர்த்துக்கலாம். ஒரு கப் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் இதை ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பணியாரம் செய்யலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறி இருக்கு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு இட்லி மாவு பதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். குழி பணியார கல்லில் ஊற்றிக்கலாம். இதை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ மாவு ஊற்றிக்கலாம். மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் மூடி விட்டு வேக வைக்கலாம். இப்போ திருப்பி விட்டுக்கலாம்.
வெந்துருச்சு. வெந்ததெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மறுபடியும் மீதி இருக்க மாவையும் அதே மாதிரி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். சுவையான வாழைப்பழம் ரவா வச்சு இனிப்பு குழி பணியாரம் ரெடி. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.